ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சி மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பலனை சொல்லிகிட்ருக்கிறோம். அந்த வரிசையில் ரிஷப ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிஷபங்கிறது சுக்கிர பகவானுடைய ஆளுமை நிறைந்தது. குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தில் இருந்தார். அவர் ஜென்ம குருவாக வருகிறார். அப்போ ஜென்ம குருவாக வந்தால் வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் அல்லது வேலையில் இழப்பு, வருமானத்தில் தடை அப்படின்னு பயப்பட வேண்டாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அவர் 8க்கும் 11க்கும் உடையவர். 8ஆம் இடங்கிறது அட்டமஸ்தானம், மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். ஒரு ஆதிபத்தியம் நல்லது, ஒரு ஆதிபத்தியம் கெட்டது. ரிஷப ராசி என்பவர்களே, சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பிடிக்காத பகை கிரகமாக இருந்தாலும் பொதுவாக சுக்கிரன் வீட்டில் இருக்கிற குரு பகவான் ஓரளவு நன்மை செய்வார். சுபத்தன்மை வாய்ந்து சுப பலன்களை கூடுதலாக செய்வார். அப்போ ஜென்ம குருவாக இருக்கிறவர் என்ன செய்வார்? ஒரு பதட்டமோ ஒரு பதற்ற மனதில் உங்களுக்கு வேண்டாம். 12இல் இருந்து விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ஜென்ம குருவாக வரார். இப்போ 12இல் உள்ள விரயங்கள் தவிர்க்கப்படும். இதனால் வரைக்கும் சேமிப்பு எனக்கு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது, எனக்கு நினைத்தது மாதிரி பேங்க் பேலன்ஸ் ஏறலை. 12இல் இருக்கிற குரு பகவான் ஒரு விரயத்தை கொடுத்து விட்டார். நிறைய 8இல் இருக்கிறார், 8க்கு அதிபதி. 11இல் லாபங்களை கொடுத்தாலும் 8ஆம் இடத்ததிபதி 12இல் இருக்கிறனால வேண்டாத செயல்களை செய்திருப்பார். நீங்கள் சும்மா அப்படி அவசியம் இல்லாமல் முதலீடு பண்ணியிருப்பீங்க. பங்குச்சந்தை, ட்ரேடிங் பிஸ்னஸில் முதலீடு பண்ணி நிறைய ஏமாந்துருப்பீங்க. 12ஆம் இடங்கிறது விரயம்தான். அது 8ஆம் இடத்து வழியாக அவர் செய்வார். அப்போ 8ஆம் இடத்துடைய ஆதிபத்தியம் என்னன்னால் மறைமுக ரகசிய வருமானங்கள் இருந்தாலும் பங்குச்சந்தைகள் ஏற்றங்கள் இருந்தாலும் அது 12ஆம் இடத்தில் இருக்கனால விரயங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்திருப்பார். போட்ட முதலீடுக்கு பெரிய லெவலில் லாபங்கள் இருக்காது பங்குச்சந்தையில். இது வந்துடும் அது வந்துடும், நிறைய சம்பாத்தியம் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கனவோடு நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, முதலீடு போட்டிருப்பீங்க. அதில் எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு பணம் பரிவர்த்தனை இருந்திருக்காது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பண வருமானம் இல்லை. அப்போ இப்போ ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்போ விரயங்கள் தவிர்க்கப்படும். அதாவது சுப வீட்டில் சுக்கிர பகவான் முழுமையான சுபர் வீடு.
நீங்கள் பண்ண விரயங்கள் எல்லாத்துக்குமே இப்போது கொஞ்சம் நிவர்த்திகள் கிடைக்கும். இருந்தாலும் கவனமாக இருங்க. எட்டுக்குடையவர் ஜென்ம குருவாக வரும்போது இன்னும் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பங்கு சந்தை லாபங்கள் அப்படின்னு பெரிய வட்டிக்கு ஆசைப்பட்டு பெரிய லெவலில் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடாது. இருக்கிற தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்பு இதில் எல்லாமே நீங்கள் கவனம் செலுத்தணும். அவசியம் இல்லாமல் புதிய நண்பர்களை நம்பி புதிய முதலீடுகள் பண்ண வேண்டாம். லாபங்கள் இருக்குன்னு ஆசைகள் தூண்டுவாங்க. ஏன்னா அவர் 11க்குடைய அதிபதி. லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஆசையை தூண்டி உங்களுக்கு விரயங்களை உண்டு பண்ணதுக்கான காத்திருக்கிறதுனால நீங்கள் சில விஷயங்களை கவனமாக முதலீடு பண்ண வேண்டும். வேலை உத்தியோக மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஜென்மக்குரு வரும்போது வேலையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், வேலையில் கொஞ்சம் பளு அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். மனதில் ஒரு பதற்றமும் பயமும் இருக்கும். அதனால் அதில் கவனமாக வேலை செய்யுங்க. இருக்கிற வேலைகளை விட வேண்டாம். இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகிறேன் அப்படின்னா கவனமாக தேர்ந்தெடுத்து செல்லுங்க. இந்த வேலையை விட அந்த வேலைகள் நமக்கு சிறந்ததா, பொருளாதார முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு பார்த்து கவனமாக செயல்படுங்கள். ஏன்னா உத்தியோக மாற்றமும் வேலை மாற்றமும் கண்டிப்பாக ஜென்மக்குரு கொடுப்பார். வேலையில் உங்களுக்கு கவனத்தை செலுத்தி விடுங்கள். மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டாம். வேலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா கவனம் சிதறினீங்கன்னா வேலைகள் பறி போகிறதுக்கும் வருமானங்கள் குறையதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்த விஷயத்தையும் யோசனை பண்ணி செய்யுங்க. வேகமாகவும் முரட்டுத்தனமாக செய்ய வேண்டாம். ஜென்மக்குருங்கிறது அவர் சுபக்கிரகம். அதனால் நீங்கள் அதை ஒத்தி பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் எட்டுக்குடையவராக இருக்கிறனால இந்த எட்டுக்குடையவருங்கிறது அவமானம், அசிங்கம், வீண் பழி, சிறை செல்றது, கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் நடக்க வாய்ப்பில் இருக்கிறது. அப்போ ஜென்மக்குருவாக இருக்கும் போது அந்த விஷயங்களில் கொஞ்சம் மேலோங்கித்தனம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்க வேண்டும். பண வரவு, தொழில், வேலை வாய்ப்பு, உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி கவனமாக இருந்து கொள்ளுங்க. லாபஸ்தான அதிபதி உங்களுக்கு ஜென்மக்குருவாக இருக்கிறனால ஒரே அளவு உங்களுக்கு பணம் வருமானத்தை தடுக்க மாட்டார். வருமானத்தில் எப்போதும் ஒரு ஏற்றங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் அவர் பார்க்கும் பார்வை 5, 7, 9 3 பார்வையாக பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க. அந்த வரிசையில் குரு பகவான் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ 5ஆம் பார்வையாக கன்னிமனையை பார்க்கிறார். குழந்தை ஸ்தானம், மேல் படிப்பு, நல்ல உங்களுக்கு புகழ் பெருமை வரக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லலாம். குழந்தை தாமதமாக உங்களுக்கு இருந்தால் குழந்தை பிறக்க வாய்ப்பில் இருக்கிறது. பதின் பருவ குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சி ஒரு பெருமை புகழ் பேசக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏன்னா நாள்பட்ட குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை உருவாக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குரு ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால பூர்வ புண்ணிய பலங்கள் எல்லாமே உங்களுக்கு கைமேல் வந்து சேரும். குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். குரு பகவான் தாம் ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கலத்தரஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ரிஷபராசி என்பவர்களே, இந்த மே 1க்கு அப்புறம், இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் மே 1ஆம் தேதி குருபெயர்ச்சி அடைகிறது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க. ஏற்கனவே பிரிந்திருக்கிறோம் அப்படின்னா ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள வழக்குகள், டைவர்ஸ் இருந்ததுன்னா அது எல்லாமே சாதகமாக முடிந்து நல்லபடியாக இருக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. கணவன் அல்லது மனைவிக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. குரு பகவான் தாம் ரிஷப ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக அவர் மகரமனையை பார்க்கிறார். மகரமனை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அது 9ஆம் இடம் பாக்கியம். திரிகோணத்தை பார்க்கிறார். அப்போ பாக்கியம் முழுமையாக உங்களுக்கு பலம் பெறுகிறது. பாக்கியம் என்றாலே இறைவனுடைய அருள் என்று சொல்லலாம். தந்தை தாயுடைய உறவுகள் நல்லா இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவர்கள் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. திரிகோணத்தை பார்க்கறனால இறைவன் பரிபூர்ணமாக இறங்கி வந்து எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய நல்ல உங்களுக்கு குருவுடைய பார்வை பாக்கியத்தில் வளர்னால வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு மூலதனமாக மாறி அது நல்ல பலனை தரும், நல்ல அறுவடை தரும். அதனால் பாக்கியத்தை பார்க்கிற குரு பகவான் அருமையான எந்த முயற்சிகளுக்கும் இறைவனுடைய அருளும் ஆசியும் இருக்கிறனால, மூத்தவர்களின் அருளும் ஆசியும் இருக்கிறனால எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை தவிடுபடியாக்கி அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல விஷயங்களாக குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறனால அது நல்ல விஷயங்களாக நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ஜென்ம குரு மட்டும் உங்களுக்கு மனதில் பயமும் பதற்றமும் இருக்கும். அது வீண் பழி வீண் பதற்றம் இருக்க வேண்டாம். இருந்தாலும் எட்டுக்குடையவர், அட்டமாதிபதியை எட்டுக்குடையவர் ஜென்மக்குருவாக இருக்கிறனால கொஞ்சம் முரட்டுத்தனமாக தேவையில்லாத விஷயங்களை பண்ண வேண்டாம்.
அவசியம் இல்லாத விஷயங்களை பண்ண வேண்டாம். ஒரு பெரிய காரியங்கள் தொடங்கணும், இல்லை பெரிய பிஸ்னஸ்க்கு முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஆலோசனை பண்ணி அவசியமாக இப்போ இது பண்ணலாமா அப்படின்னு தெளிவு பண்ணி நம்முடைய முன்னோர்கள் இருப்பாங்க, அவருடைய ஆலோசனை கேட்டு சரி எல்லாருமே நல்லது சொல்லாங்க அப்படின்னா பண்ணுங்க. உங்கள் முன்னோர்கள் இது வேண்டாம், இப்போ நமக்கு டைம் சரியில்லை அப்படின்னா அதை விட்டுருங்க. வேலை உத்தியோகத்தில் மாற்றங்கள் இருந்தாலும் அது நல்ல மாற்றங்களாக வேண்டுமா அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. கொஞ்சம் திடீர்னு வேலையை விட்டுட்டு போயிட வேண்டாம். இருக்கிற வேலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். இல்லை வேறு வேலை கிடைக்கி சம்பள உயர்வு இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படுங்கள். ஏன்னா எட்டுக்குடையவர் திடீர்னு விட்டுட்டீங்க அப்படின்னா இருக்கிற வேலையும் போயிடும். ஜென்ம குருவாக இருக்கிறனால கவனமாக செயல்பட்டால் நல்லதை மட்டும் நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய காலங்க இருக்கிறதுனால நல்லதே நடக்கும். நீங்கள் நல்லதே நினைப்பீர்கள். நல்ல வழியில் நீங்கள் குருவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.